டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி டெல்லி முதல் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அவர் தற்போது டெல்லி திகார் சிறையில் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டதை எதிர்த்தும் டெல்லி ஹைகோர்ட்டில் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்திருந்த மனு ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்தும் இடைக்கால ஜாமீன் கோரியும் சுப்ரீம் கோ உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் மேல்முறையீடு செய்தார். இந்த மனு மீதான விசாரணையை நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு நிலுவையில் இருந்தது. தொடர்ந்து இந்த மனுவின் மீதான வாதங்கள், பிரதிவாதங்கள் தொடர்ந்து நடந்து வந்தன. இதை இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்தே அமலாக்கத்துறை அந்தந்த விசாரணை வரும் நாட்களில் தள்ளி போ அதாவது அந்த விசாரணையை தள்ளி போக செய்வதற்கு போலவே சில காரியங்களை செய்து கொண்டிருந்தது. இதற்கும் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருந்தது. இதற்கு காரணம் என்னவென்றால், வருகின்ற பதினெட்டாம் தேதியுடன் உச்சநீதிமன்றம் வந்து கோடைகால அந்த விடுமுறை என்பது துவங்கிவிடும். அதற்கு பின்பாக ஜூன் மாதத்திற்கு ஜூன் மாதம் நான்காம் தேதி அல்லது ஐந்தாம் தேதிக்கு மேலேதான் உச்சநீதிமன்றம் செயல்பாடு என்பது அனைத்து வழக்குகளும் விசாரிக்கப்படும். இதற்கு இடையே டெல்லியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாடாளுமன்ற அந்த தேர்தலும் முடிந்துவிடும் என அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு வாதத்தை வைத்திருந்தது. தற்போது இந்த மனு மீதான விசாரணை விசாரணை அனைத்துமே முடிந்து கடந்த கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இன்று, அதாவது பத்தாம் தேதி தீர்ப்பு அளிப்பதாக நீதிபதிகள் கூறியிருந்தனர். இதற்கு இடையேதான் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்க எதிர்ப்பு தெரிவித்து அமலாக்கத்துறையிலிருந்து நாற்பத்தி நான்கு பக்க பிரமாண பத்திரத்தை சுப்ரீம் அதாவது உச்சநீதிமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்தது. அதில் கூறப்பட்டிருந்தது என்னவென்றால், எத்தனையோ அரசியல்வாதிகள் சிறையில் இருந்து கொண்டே தேர்தலில் போட்டியிட்ட முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. சிலர் வெற்றியும் பெற்றுள்ளனர். ஆனால் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக எந்த அரசியல்வாதிக்கும் ஜாமீன் அளிக்கப்பட்டது இல்லை. அவர் வேட்பாளராக இருந்தாலும் கூட ஜாமீன் கொடுக்கப்பட்டது இல்லை. ஒவ்வொரு நபருக்கும் தங்களது பணி, தொழில் சம அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். எனவே தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக அரசியல்வாதிக்கு எந்த சிறப்பு சலுகையும் காட்டக்கூடாது. அப்படி காட்டுவது சமத்துவத்திற்கு எதிரானது. இந்த உண்மை மற்றும் சட்ட ரீதியான அம்சங்களை கருத்தில் கொண்டு இடைக்கால ஜாமீன் கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும். இக்கோரிக்கையை அரசியல் சட்டத்தின் அடிப்படை அம்சமான சட்டத்தின் ஆட்சியை மீறக்கூடியது. ஒரு அரசியல் தலைவரின் பிரச்சாரத்தை விட ஒரு விவசாயி அல்லது ஒரு வியாபாரியின் பணி எவ்விதத்திலும் முக்கியம் குறைந்ததல்ல. கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் அளித்தால் சிறையில் உள்ள அனைத்து அரசியல்வாதிகளும் அதே கோரிக்கை எழுப்புவதை அதாவது அதே கோரிக்கையை அவர்கள் எழுப்புவார்கள். இது ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆயிடும்.
என அந்த அமலாக்கத்துறையின் மனுவில் கூறப்பட்டிருந்தது. இருப்பினும் இன்று மதியம் இரண்டு மணிக்கு இந்த நீதிபதிகள் அமர்வு அமர்ந்தவுடன் வேறு ஏதேனும் வாதங்கள் அல்லது பிரதிவாதங்கள் இருக்கும் என எதிர்பார்த்திருந்த நிலையில் அவர்கள் வந்த உடனேயே இந்த தீர்ப்பை இந்த ஜாமீன் மனு மனு மீதான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி வரை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் இந்த ஜாமீன் முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலின் தரப்பு ஜூன் நான்காம் தேதி வரை கால அவகாசம் கேட்ட நிலையில் ஒன்றாம் தேதி வரை இதை கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த இந்த மனு மீதான விசாரணையின் போது அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வர் பதவிக்கு உண்டான செயல்களை செய்யக்கூடாது, மேலும் தேர்தல் பிரச்சாரத்தை மட்டுமே செய்ய வேண்டும் என கூறியிருந்தார்கள். ஆனால் தற்போது வழங்கியுள்ள தீர்ப்பில் அந்த மாதிரியான எந்த ஒரு விதிமுறையும் இதுவரை அவர்கள் அந்த தீர்ப்பில் வழங்கவில்லை. இருப்பினும் அந்த தீர்ப்பின் விவரம் முழுவதுமாக வந்த பின்புதான் வேறு ஏதேனும் அவருக்கு விதிகள் விதித்திருக்கிறார்களா என்பது தெரிய வரும்.